நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நல்ல ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா டிஆர்டிஓவில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட்டு ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த மாதம் டிசம்பர் ஏழு வரைக்கும் இது ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுடைய நண்பர்களுக்காவது தெரிவிச்சிருங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுபத்தோரு போஸ்ட்டு, சரிங்களா? அதிக அளவில் போஸ்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் இது சென்ட்ரு கோயம்புத்தூர், சென்னை, சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது. பார்த்திங்கன்னா டுவெல்த்து குவாலிஃபிகேஷன்லேருந்து இருக்குது, சரிங்களா? குவாலிஃபிகேஷன் டுவெல்த்துலேருந்தே இருக்குது. இதுக்கு கல்வி தகுதி அப்ளை பண்ணுறதுக்கு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கல்வி தகுதி இருக்குது. பாருங்கள், ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் மாஸ்டர் டிகிரி, இது வந்து மாஸ்டர் டிகிரி இங்கிலீஷில் இருக்கலாம், ஹிந்தியில். நம்ம வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இங்கிலீஷ் வந்து அட்டன் பண்ணுவோம். அதே போல் அடுத்து ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷில் டைப்பிங் தெரிஞ்சுக்கணும், பேச்சுலர் டிகிரி ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி. அதே போல் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ சேலரிங்கிறதையும் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா administrative assistant equivalent plus two பாருங்கள், இதுக்கெல்லாம் twelfth class pass or equivalent from recognised board university, இதுக்கு டுவெல்த்து. அடுத்து post administrative assistant twelfth, store assistant, அடுத்து செக்யூரிட்டி அசிஸ்டண்ட்டு, வெஹிக்கிள் ஆப்ரேட்டர் பாருங்கள் டென்த்து கூட இருக்குது, tenth standard. Fire engineer driver இதுக்கும் டென்த்து தான். ஃபயர்மேனு இது ten plus two plus two, junior translator, இப்படி நிறைய போஸ்ட்டு டென்த்தில் இருந்து கூட இருக்கும், சரிங்களா? Security assistant, vehicle operator, fireman, இப்படி எக்கச்சக்க போஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுபத்தோரு போஸ்ட்டு இருக்குது, சரிங்களா? அதே போல் ஏஜ் லிமிட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி மாறுபடும், சரிங்களா? அடுத்ததாக அடுத்து இருக்கக்கூடிய தகவல் பாருங்கள், சென்ட்ரு சென்னை, கோயம்புத்தூர் இருக்குது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அதே போல் ஒவ்வொரு அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் இதில் வந்து கேட்டிருக்காங்க. வெயிட் எவ்வளோ இருக்கணும், மினிமம் வெயிட்டு, செஸ்ட்டு எவ்வளோ இருக்கணும், அதாவது செஸ்ட்டு அதாவது நெஞ்சு விரிவாக்கம் அது வந்து அஞ்சு சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கணும் விரியும் போது, ஐம்பது கிலோ இருக்கணும் எடை குறைந்தபட்சம், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆய அதிக அளவில் போஸ்ட் இருக்குங்க, ஆயிரத்தி அறுபத்தோரு போஸ்ட்டு, பத்தாவது கல்வி தகுதியிலேருந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் தான், சிபிடி தான், அழகாக அட்டன் பண்ணலாம். நாற்பது கொஷின் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் கொஷின் வந்து aptitude, reasoning, general awareness, general English, சரிங்களா?
இப்படி இது போல் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. விவரங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் போய் பார்க்குறதா தான் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், D R D O dot G O V dot in. சரிங்களா? இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இணையதளத்தில் கியூஆர் கோட் மூலமாக கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. அது லிங்க் வரும் ஓப்பன் பண்ணால். சரிங்களா? நீங்கள் இதில் இணையதளத்தில் போய் கணினி மையத்தில் போய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.